Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆண்டாள் வந்து முடிவு பண்ணுறாங்க, இல்லை நான் வந்து அபியோட வாழ்க்கையை வந்து ராகவ் கூட வாழ வைக்கிறதுக்காக என்னால் என்ன முயற்சி முடியுமோ அதை நான் செய்ய போகிறேன். ராகவ் வந்து முரளியை வந்து சந்தேகப்பட்டுதான் அபி கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ராகவ் வந்து அபிக்கு சப்போர்ட் பண்ணுறது, அபிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்ன வந்து நிற்கிறது எல்லாமே ராகவ் தான் நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் மேலே வந்து கண்டிப்பாக எனக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்கு, என்னுடைய அக்காவோட வாழ்க்கையை அழிக்கிறியா நீன்னு சொல்லிட்டு தான் ராகவ் வந்து கோவத்துல வந்து இருப்பாரு. இதை நம்ம சரி பண்ணணும்னா நம்ம போயிட்டு ராகவ் கிட்ட எல்லா விஷயமும் சொல்லணும். அபியோட சத்தியத்தை மீறி தான் நான் இப்படிப்பட்ட முடிவு எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஆண்டாள் முடிவு எடுத்துட்டாங்க. ராகவுக்கு கால் பண்றாங்க. ராகவ் வந்து சொல்லுங்க அத்தைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தம்பி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆனா நான் உங்ககிட்ட பேசுற விஷயம் வந்து அபிக்கு தெரியக்கூடாது, இது சீக்ரெட். நீ வந்து எங்க வர, நான் உங்ககிட்ட பேசி ஆகணும், நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசி ஆகணும்னு சொல்றாங்க. அத்தை, ஏதாவது முக்கியமான விஷயமா, என் மாமாவுக்கு ஏதாவது பிரச்சனையே எது இருந்தாலும் சொல்லுங்க, நான் இப்பவே வரேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அபியை பற்றி முக்கியமான விஷயம் பேசணும், நான் உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி அத்தை, எங்க வரட்டும், கோவிலில் மீட் பண்ணலாமா? சரி அத்தை, மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்றாங்க. உடனே ஆண்டாள், இந்த விஷயம் அபிக்கு தெரியக்கூடாது. சரிங்க அத்தை, நான் அபிக்கு சொல்ல மாட்டேன், நாளைக்கு காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.